அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, இன்றைக்கி மதியம் 3:49 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது. பொதுவாகவே கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும். மேலும் தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலுமே கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக காலபைரவர் வழிபாடு செய்ய உகந்த நாளாகவே கருதப்படுது. தேய்பிறை அஷ்டமி நேற்று மாலை 5 மணி அளவில் துவங்குச்சுங்க. இது இன்னைக்கு மதியம் 3:49 வரைக்கும் இருக்குது. இப்போ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு நினச்சவங்கெல்லாம் நேற்று மாலையே வந்துட்டு கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுருப்பாங்க. ஆனால் பரிகாரம் செய்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். நல்லாவே எஃபெக்டிவாகவே இருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள்தோறும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நான் வந்து போடுவேன் அப்படின்னுட்டு. நிறைய போட்டால் தான் உங்களால் வந்துட்டு எது செய்ய முடியுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி செய்வீங்க. துவரம்பருப்பு, கல்லுப்பு, மிளகு இது எல்லாத்தையுமே வச்சு பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு செய்வதற்கு முடியும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த வீடியோவில் இருக்கிறதெல்லாம் பார்த்து கூட இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். மேலும் கடன் பிரச்சனை கண்டிப்பாக சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நிமிட பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அற்புதமான நேரம் அது. அந்த நேரத்தை பயன்படுத்தினவங்க எல்லாருக்குமே வந்து கடன் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கு. அதனால் அதையும் கூட நீங்கள் வந்து பாருங்கள். இந்த பதிவுலையும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுவீங்க அப்படின்னு கூட நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. நிறைய பேர்த்தனுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனையை முற்றிலுமாகவே நீக்கியது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போ லீவ் நாளாக இருக்கிறதுனால நீங்கள் அம்மா வீட்டுக்குள்ள இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்தும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ஆனால் 7 நாள் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ அம்மா வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து 7 நாள் அங்கேயே இருப்பீங்களா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் தான் செய்யணும். அதனால் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலனாலும் நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செஞ்சுக்கலாம். இதை செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த 3 நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாள் முழுமையுமே பயன்படுத்திக்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணி வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, அதாவது கணவர் வாங்கியிருக்கிற கடனுக்காக மனைவி செய்யலாமா அப்படின்னுட்டு.
தாராளமாக செய்யலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன மெத்தடு இருக்குது. அது வீடியோ பார்க்கும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. நம்ம செய்ய வேண்டிய பரிகாரத்தின் மீது தான் நம்மளுடைய கவனம் வந்து இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் ஒரு இடத்துல ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நின்றுட்டு செய்யக்கூடாது. இப்போ ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி ஒரு நல்லா கொஞ்சம் பெரிய ஷீட்டாகவே வந்து எடுத்துக்கோங்க. A4 sheet இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் இப்போ கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து கொட்டணும். இந்த கல்லுப்பை நீங்கள் அந்த பேப்பரில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அழுத்தம் கொடுத்த மாதிரி பிடிச்சி அதன் அப்புறமா வந்து நீங்கள் வைக்கணும். எப்போவுமே நான் ரெகுலராக சொல்கிறது தான், நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு வெப்பம் வந்து உருவாகும். அந்த வெப்பம் தான் நம்மளுடைய பரிகாரத்தை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். மேலும் இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறத எடுத்துக்காதீங்க. புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை ரூமில் பரிகாரம் செய்வதற்குன்னு தனியாக வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி பூஜை அறைக்கு போகும் வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சு செவ்வாய்க்கிழமைக்கு உகந்த தெய்வமான முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாவே செல்வம் வந்து அதிகரிக்கணும். அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் நீங்கள் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் நான் சொன்ன இந்த தெய்வத்தையெல்லாம் நீங்கள் ஹாலில் உட்காந்தே வந்து மனதுக்குள்ளேயே வழிபாடு செஞ்சுக்கலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால காலபைரவரையும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் அந்த பேப்பர் மேலே வச்சுட்டு லைட்டாக வந்து அதை நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள உப்பு கொட்டி வச்சதையும் அது மேலே அப்படியே கை வச்சு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது நல்ல ஒரு வட்ட வடிவமாக வந்து மாறும். அந்த மாதிரி வந்து உங்களுடைய கையை வச்சு அழுத்துங்க, அதுவே வந்து போதும். அதன் பிறகு நம்மளுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பல் பூண்டு வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல 9ங்கிற எண்ணிக்கையை எடுத்துக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். மேலும் தோல் நீக்காத பூண்டாக எடுத்துக்கணும். அதாவது அந்த பூண்டு பல் வந்து தோலெல்லாம் உரிக்காமல் அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பூண்டு பல் வந்து நீங்கள் அந்த கல்லுப்பின் மீது வச்சிருங்க. எப்படி வேணாலும் நீங்கள் வைக்கலாம். அப்படியே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து வச்சிருங்க. அடுத்ததாக ஒரு சின்ன ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதுவும் வந்து எந்த ஒரு கோடும் கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர்களை வந்து எழுதலாம். இப்போ 2-3 பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க 2-3 பேர்த்தோட பெயரையும் வந்து நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா யாருக்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி தொகை அதிகம் கட்டுறீங்களோ, இல்லை பெரிய அமௌண்ட்டாக ஒரு 20 லட்சம் 15 லட்சம்னு வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடனை முதல்ல அடைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதலாம். இந்த இடத்துல பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கியிருக்கிறவங்களுடைய நபரோட பெயரையும் எழுதலாம். இல்லைன்னா பேங்க்கில் தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது பேங்க்கோட பெயரையும் வந்து எழுதலாம். இப்போ உதாரணத்துக்கு கார்த்தி அப்படிங்கிறவங்க கிட்ட வாங்கினீங்கன்னா கார்த்தின்னு சொல்லி எழுதுங்க.
பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கன்னா SBI பேங்க்குன்னு எழுதுங்க. இந்த இடத்துல கடன் அப்படிங்கிறது நகை கடன், வீட்டு கடன், வாகன கடன் எல்லாமே தான். அதனால் எந்த மாதிரி கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல அந்த பெயரை வந்து எழுதிக்கோங்க. கீழே எவ்வளோ ரூபாய் கடன் வாங்கினீங்களோ அந்த அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த பவர்ஃபுல்லான நம்பரை வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நம்மளுக்கு பணம் வேணும் இல்லையா, அந்த பணத்தை தரக்கூடிய நம்பர் தான் இது. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1122 1122. இது எழுதுறதுக்கு நீங்கள் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த துண்டு சீட்டை அந்த பூண்டு மேலே வந்து வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஒரு பெரிய ஒயிட் ஷீட்டில் கல்லுப்பு வந்து போட்டிருப்பீங்க. அந்த கல்லுப்பு மேலே 9 பல் பூண்டு வச்சுருப்பீங்க. அந்த பூண்டு மேலே இந்த ஷீட்டையும் வந்து வைக்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதை ஒரு பேக்கெட் மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பு பூண்டு இதெல்லாம் வந்து கீழே விழுகாத மாதிரி ஒரு நூல் போட்டு டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இதில் இருக்கிற பூண்டு தோல் நீக்காமல் தான் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதுனால கெட்டெல்லாம் போகாது. மேலும் தண்ணீரும் வந்து கசியாது. அதனால் நீங்கள் நல்லா விழுகாத மாதிரி டைட்டாகவே வந்து கட்டிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் இரவு தூங்கும்போது இதை உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கணும். தொடர்ந்து 7 நாள் வந்து நீங்கள் இப்படி தூங்கணும். இது ஒரு வேளை தலையணைக்கு அடியில் வச்சா அப்பப்போ மறந்துடுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பில்லோ கவருக்குள்ளே கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது கணவர் வாங்கின கடனுக்கு மனைவி பண்ணலாமான்னு கேட்டால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பண்ணலாம். அதாவது ஒரு பேப்பரில் உப்பு வைக்கிறது, பூண்டு வைக்கிறது, நம்பர் எழுதுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் இதை வந்து உங்களுடைய கணவர் பில்லோ கடியில் தான் வைக்கணும். இல்லைன்னா அவருடைய தலையணி உரைக்குள்ளே தான் நீங்கள் வைக்கணும். இந்த தலையணியை வேறு யாரும் வந்து பயன்படுத்தக்கூடாது. தொடர்ந்து 7 நாட்கள் அவர் தான் இது மேலே தூங்கணும். இப்போ இதை செவ்வாய்க்கிழமை இரவு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், மொத்தம் திங்கக்கிழமை இரவு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கணும். திங்கக்கிழமை தூங்கி எழுந்த பிறகு செவ்வாய்க்கிழமை காலையில் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கால் படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 7 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு பாதி கடன் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கும். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சு மிச்சம் மீதி இருக்கிற கடனையும் நீங்கள் அடைச்சிக்கலாம். இதில் ஒரே நேரத்தில் எல்லா கடன் வாங்கினவங்களுடைய பெயரையும் எழுதுறதை காட்டிலும் ஒவ்வொன்றா செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ரிசல்ட் கொடுக்குது. அதனால் இந்த வாரம் ஒருத்தங்களது, அடுத்த வாரம் ஒருத்தங்களது அப்படின்னு கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இதில் நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். கல்லுப்புக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதே சக்தி இந்த பூண்டுக்கும் உண்டு. மேலும் இதில் பணவரவிற்கான நம்பரும் வந்து எழுதியிருக்கோம். இப்போ ஒரே நேரத்தில் நம்ம நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் பண்ணியிருக்கிறோம், பணத்தை சேர்ப்பதற்கான நம்பரையும் எழுதியிருக்கோம். இதன் மூலமாக நமக்கு பணவரவு அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்தாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம சீக்கிரமாக மீண்டு வந்துடுவோம். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்தும் மீண்டு வருவீங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.